நெருக்கமான நண்பர்கள் குமாரும் அறிவும் ஒரே கிராமத்தில் வசித்து வந்தார்கள். குமாருக்கு விளையாடவும் மகிழவும் மட்டுமே ஆசை. அவனுக்கு தொலைபேசி மிகவும் பிடிச்சது. மற்றொரு மாணவனான அறிவு பள்ளிக்கு போவது வழக்கமானவனாயிருந்தான். அதில் மகிழ்ச்சியும் காண்பான். ஒரு காலை குமார் தொலைபேசியில் விளையாடி கொண்டிருந்தபோது அவன் தோழி அறிவு அவனை பார்க்க வந்தார். அறிவு: குமார், நீ இன்னும் தொலைபேசியில் விளையாடி கொண்டிருக்கிறாயா? இன்று பள்ளிக்கு போகவில்லை. குமார்: ஆம் அறிவு, இங்கு விளையாடுவதும் என்னை பொறுத்தவரை மிகுந்த சுவாரஸ்யம். பள்ளி பயணம் அவசியமா? நாங்கள் விளையாடலாம், மகிழலாம். அறிவு குமாரின் பேசும்போதைய சிறு புன்னகையுடன் பார்க்கிறான். அறிவு: குமாரே, விளையாடுவதும் மகிழ்வதும் நிச்சயமாக முக்கியமானால் அறிவு மேலும் முக்கியம். பள்ளிக்கு போனால் நாம் புதியதை கற்றுக்கொள்வோம், பல நல்ல விஷயங்களை அறிவோம், மற்றவரிடம் பழகும் வாய்ப்பு கிடைக்கும். குமார்: அப்படியா அறிவு? ஆனா நான் அதில் ஆர்வமா இல்லை. அறிவு: நீங்கள் பள்ளிக்கு போய் கத்துக்கிட்டால் அது உங்களை புத்திசாலியாக்கும். மேலும் நீங்கள் தொலைபேசியில் விடும் நேரத்தை உண்மையான நண்பர்களுடன் செலவிட முடியும். யாரோ அப்போதைக்கு பிறகு விளையாட்டுக்கு போலாம். இப்படி அறிவு குமாரிடம் அறிவுரை கூறி அவனுக்கு பள்ளிக்கு செல்லும் முக்கியத்துவத்தை புரிய வச்சான். குமார் ஒருவேளை நினைச்சான், ஆமாம், பள்ளி பயணம் என்பது அறியவும் மகிழவும் தரும் நல்ல இடம்தான். அந்த நாளிலிருந்து குமார் தனது தொலைபேசியை பயன்படுத்தும் நேரத்தை கட்டுப்படுத்தி பள்ளிக்கு பயணம் செய்து உண்மையான மகிழ்ச்சியை கண்டடைய ஆரம்பிச்சா. கதை முடிவு: குமாரும் அறிவும் சிறந்த நண்பர்களாகவே இருந்து ஒன்னுக்கொருவர் ஆதரவு அளிச்சு நல்ல வழியில வாழ்ந்தனர்.